ஏசி வாங்கின மூணாவது நாள் சரியான மழை. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மழைங்க. நான் என்ன நினச்சேன்னா, வெயில் காயுதே, நம்ம ஏசி வாங்கிட்டு கொஞ்ச நேரம் படுத்து எழுந்தலாம் அப்படின்னு நான் நினச்சா சரியான மழை பெஞ்சிட்டே இருக்குது. சரி, நம்மளுக்கு தான் மழை பெய்யுதா இல்லை மற்றவங்களுக்கு ஜாலியா இல்லை மற்றவங்க வந்து என்ன நினைப்பு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஆனால் உண்மையிலேயே நான் என்ன நினைக்கிறேன்னா, அடட நல்லா வெயில் காயணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னொருத்தர் நல்லா மழை காய பெய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதுதாங்க வாழ்க்கை. நான் ஒன்று நினைப்பேன், நீங்கள் ஒன்று நினைப்பீங்க. சரி வாங்க விஷயத்துக்கு வரலாம். இன்னைக்கு மட்டி குழம்பு. மட்டி குழம்புனா தண்ணி சாறுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம். இது வந்து தண்ணி சாறு சொல்லுவோம். முருங்கைக்கீரை போட்டு மட்டி போட்டு சூப்பராக சாப்பிடுவாங்க. புளியெல்லாம் ஊற்ற மாட்டாங்க. அது மாதிரி வெறும் மிளகாத்தூள் குழம்பு தூள் எதுவுமே கிடையாது. பச்சை மிளகாய், வெங்காயம், ஒரு தக்காளி. தக்காளி போடலனாலுமே ரொம்ப நல்லது. கீரை, முருங்கைக்கீரை அப்படியே எடுத்து வச்சு பச்சை மட்டி நல்லா அப்படியே நம்ம வந்து பச்சை மட்டியாக பிடிச்சிட்டு வந்தால் அதை ரெண்டாக வகுந்து அதில் இருக்க சதை எடுத்து நல்லா கழுவி இந்த முருங்கைக்கீரையோட சேர்த்து அப்படியே அந்த அரிசி கழிஞ்ச தண்ணி இருக்குல்ல, அரிசி கழிஞ்ச தண்ணி, அந்த அரிசி கழிஞ்ச தண்ணியோட நம்ம இந்த தண்ணி சாறு வச்சு சாப்பிட்டோம்னா வெறும் வாயிலே சாப்பிட்டுடலாங்க. ஏசி வர வந்து இறங்கிடுச்சு. என்ன ஒரு பிரச்சனை என்னன்னா, கருப்பனும் ஓரியோவும் பயப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் உள்ள போடலாம்னு நினைச்சாலும் உள்ள வரவே மாட்டுறாங்க. சில நேரத்துல ஓரியோ வந்து வரமாட்டா, ஊ ஊ அப்படின்னு சொல்லுவா. என்னடி வாடினா இல்ல ஊ ஊன்னு அவளுடைய பாஷையில ஒரு கத்து கத்துவா. ஏ வாடி வாடினா அவன் வரவே இல்லை. கருப்பா வாடானா அவனும் வரல. என்னமோ இவங்க ஏசி முன்ன பின்ன பார்த்த மாதிரி இவங்க வந்து அவ்வளோ ஒரு அட்டகாசம் பண்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பழைய ஏசிங்க. எங்க வீட்டுல ரெண்டு ஏசி இருந்துச்சு. இது ரெண்டாவது ஏசி. இந்த இந்த ரெண்டாவது ஏசியை மாத்த போறோம். இது மாத்துறதுக்கு இவ்வளோ விலை கொடுத்து வாங்குவாங்களான்றது தெரியாது. இப்போ அரிசி கிளஞ்ச தண்ணிய இந்த முருங்கைக்கீரையோட மட்டியோட சேர்த்து அப்படியே நல்லா அப்படியே நல்லா பிசைஞ்சிக்கலாம். தக்காளி பழம் ரொம்ப கம்மியாக போடணுங்க. தக்காளி பழம் போடலைனாலும் ஒரு பிரச்சனை இல்லை. நான் ஆனால் இன்னைக்கு தக்காளி பழம் போட்டேன். இன்னொரு தடவை செய்யும் போது தக்காளி பழம் சேர்க்கிற மாதிரி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே மூடி போட்டுடலாம். ஓரியோவுக்கு சாப்பாடு, அதாவது கருப்பனுக்கும் ஓரியோவுக்கும் சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. எப்பவுமே ஓரியோவுக்கு வந்து நான் சாப்பாடு செஞ்சேன்னா உப்பு போட மாட்டேன். இப்போ நாங்கள் எங்கள் சாப்பாட்டுக்கு வந்து உப்பு போட்டு வடிப்போம். இந்த பழைய ஏசி என்ன கேட்டிருக்காங்கன்னா, மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறேங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏது எப்படி இடம் காலியானா சரிதான். முன்னாடி வந்து ஒன்றரை டன் ஏசி எல்ஜி தான் நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லைங்க. அந்த ஏசியை நாங்கள் வந்து கீழ் வீட்டில் இருக்கும் போது வாங்கினோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மேல் வீட்டுக்கு போகிற போது அதை அப்படியே அவங்ககிட்டயே பதினேழாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆனால் ரொம்ப கம்மியாக கொடுத்தேன். அதனால தாங்க இன்னைக்கு நம்ம முன்னேறாத இருக்கோம். என்னைக்கு வந்து ஒரு பொருளை மதிக்காத ஏனோ தானோன்னு செய்கிறோமோ அதோடு நம்ம கதை முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, மட்டி, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் அதாவது கொஞ்சம் உப்பு போட்டு வேக போட்டு வச்சிருக்கோம். தண்ணி கொஞ்சமா ஊற்றி நல்லா வெந்துகிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா தேவைப்பட்டா தேங்காய் அரைச்சி ஊத்திக்கலாங்க. தேங்காய் பால் எடுத்து ஊத்திக்கலாம். முக்கியமா இந்த தண்ணி சாருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா அரிசி, ரேஷன் அரிசியை நல்லா வறுத்துக்கலாம். அதுக்குள்ள வெளியில பழைய ஏசியை கழட்டி போட்டவங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. சரி என்னடா இது அப்படின்னு போய் பார்த்தா இந்த மிஷின் இருக்குல்ல மிஷின், அந்த மிஷின் வந்து ரொம்ப வந்து துருப்பிடிச்சு போயிருக்குன்னு சொல்றாங்க. ஆமாங்க, அஞ்சு வருஷமா ஓடலைன்னு சொல்லவே எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கு. ஆனா உண்மையிலே அஞ்சு வருஷம் ஓடவே இல்லைங்க, அப்படியே இருக்குது. அதனால அஞ்சு வருஷம் கழிச்சு புது ஏசி நாங்க வாங்கியிருக்கோங்க. ஆனா யாரும் எதுவுமே நினைக்காதீங்க, பணம் யூடியூப்ல இருந்து வந்ததா இல்ல மத்தவங்க இவங்க சம்பாரிச்சிருக்காங்க இல்ல இவங்க பொய் சொல்றாங்க அப்படிலாம் நினைக்காதீங்கங்க. கடன் பட்டு தான் இந்த ஏசியை நாங்க வாங்கியிருக்கோம். அதுவும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கு, நான் பிறகு சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஏசியை நல்லா கழட்டி அப்படியே ரொம்ப ஈஸியா இருக்குங்க. நான் நினைச்சேன் ரொம்ப ரொம்ப பாரமா இருக்கும்னு நினைச்சேன். கடைசியா பாத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப வெயிட்டாவே இல்லை, ரொம்ப தக்கலதான் இருக்குது. இப்போ அந்த அரிசி, அதாவது ரேஷன் அரிசி நான் ஒரு டம்ளர், அதாவது நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய், அது கூட வந்து பெருஞ்சீரகம். முக்கியமா இந்த தண்ணி சாருக்கு பெருஞ்சீரகம் தாங்க வாசனையா எடுத்து கொடுக்கும். உண்மையிலே நீங்க செஞ்சு பாருங்க, நல்லா தான் இருக்குங்க. ஆனா ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனா எங்க ஊர் பக்கம் பாத்தீங்கன்னா இந்த தண்ணி சாறு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னொரு நாள் வாங்கி இதே மாதிரியே செஞ்சு சாப்பிடணும். இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா மண் சட்டியில, அந்த அந்த அரிசி, காஞ்ச மிளகாய், பெருஞ்சீரகம், இது மூணையுமே நல்லா மிக்சியில அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா தள தளன்னு வந்து கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ மிக்சியில அரைச்சி எடுத்துட்டு வந்த அந்த மசாலாவை இந்த குழம்புல சேர்க்கணும். அவ்வளோ. இப்பவே சாப்பிடலாங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஏன்னா மட்டி கலந்தாலே அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். இப்போ இதை அப்படியே நல்லா கலக்கி எடுத்த பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வந்த மசாலாவை கொட்டி அப்படியே ரெண்டு கலக்கு கலக்கி விடலாம். பாருங்க, நல்லா கலக்கி விடலாம். உண்மையிலே சொல்றாங்க, நம்ம ஊருக்காரங்க யார் இருந்தாலும் இந்த தண்ணி சாறு பிடிக்குமா பிடிக்காதா அதை மட்டும் சொல்லுங்க. எங்க ஊர் பக்கம் நீங்க வந்தீங்கன்னா பெரியவங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு பிடிக்குதா என்னன்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனா பெரியவங்க இன்னைக்கும் தண்ணி சாறு சாப்பிட்டு தாங்க ரொம்ப திடமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்துங்க. மட்டியும் சரி முருங்கைக்கீரையும் சரி ரொம்ப ரொம்ப சத்தானது. அதனால சூப்பரா ஒரு தண்ணி சாறை வச்சாச்சு. ஓரியோவுக்கு சாப்பாடை வடிச்சாச்சு. நாங்க எங்களுக்கு ஒரு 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 கால் கிலோ அரிசி தாங்க வடிச்சிருக்கேன். ஏன்னா யாரும் இந்த தண்ணி சாறு வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு சாப்பாடு இறங்காது, அதனால கால் கிலோ மட்டும்தான் வடிச்சிருக்கேன். இப்போ கடைசியா கொஞ்சமா வடவம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். இல்லையா கறி மசாலா தூள் இருக்கு இல்லையா, கரம் மசாலா தூள் சொல்றோம், அதுவும் போட்டு தாளிக்கலாம். இல்லை பட்டை லவங்கம் போட்டு தாளிக்கலாம். எது வேணாலும் செஞ்சுக்கலாங்க, நம்ம விருப்பம் தான். யார் யாருக்கு எந்த வாசனை பிடிக்குதோ அந்த வாசனைப்படி நம்ம தாளிச்சுக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா பழைய ஏசியை கழுத்தி தூக்கி போட்டாச்சு, புது ஏசி. நான் வாங்கியிருக்க ஏசி பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டாருங்க.
ரொம்ப நாளாக வந்து நினச்சிக்கிட்டே இருந்து இந்த ப்ளூ ஸ்டார் ஏசி வாங்கியிருக்கேன். ஃபைவ் ஸ்டார் வாங்கணும்னு நினச்சேன். கடைசியாக என்ன சொல்லிட்டாங்கன்னா அது வந்து கடைங்களை தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் அதை விட்டுட்டேன். இப்போ நம்ம குழம்ப தாளித்து ஊற்றியாச்சு. சுட சுட வெள்ளை சோறை போட்டு அப்படியே இந்த தண்ணி சாறை மட்டுமே வச்சு சாப்பிட்லாங்க. மறுநாளுமே வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இப்போ மட்டியை நம்ம கிரேவி பண்ண போகிறோம். கிரேவி பண்ணுறதுக்கு வெங்காயத்தை நல்லா பெருசு பெருசாக வெட்டியிருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், பச்சை மிளகாய் இருந்தால் போட்டலாம், இல்லைன்னா வெட்டலாம். இப்போ கரம் மசாலா தூள் கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா இந்த மாதிரி சேர்த்து நல்லா அப்படியே கொஞ்சம் அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்படியே நல்லா நைஸாக வர வெட்டணுங்க. நான் ரொம்ப பெருசு பெருசாக வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். ஆனால் நைஸாக வெட்டினா சூப்பராக இருக்கும். மட்டி சதையில் பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், அவரைக்காய், குத்தரங்காய், கத்திரிக்காய், நிறைய என்னென்ன காய் இருக்கோ, பீக்கங்காய் எல்லாத்துலேயுமே போட்டு செஞ்சாலுமே அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இப்போ நான் வந்து ரொம்ப ஈஸியாக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கரம் மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள் போட்டு பச்சை மட்டியை நல்லா அப்படியே எடுத்துகிட்டு வந்து நல்லா கழுவி கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா அப்படியே பெரட்டி கறி மாதிரி எடுத்தா வெறும் கறியை பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்ருவாங்கங்க வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்க. உண்மையிலே சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு மட்டிக்கறி கிடச்சிச்சின்னா நீங்களும் வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் வந்து நீங்கள் என்ன வேணால் பண்ணாங்க. ஓரியா இருக்கா, கருப்பாக இருக்கான், ரெண்டு பேரும் சாப்பிட போகிறாங்க. வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.